Episode நாற்பத்தி ஒன்பது. அந்த மிக்கி மவுஸ் ட்ரெஸ்ஸில் ஒருவன் அப்படியே வந்து நின்றான். திடீரென்று அவன் டான்ஸ் ஆடிக்கொண்டே கோபால் மற்றும் கிருஷ்ணவேணியை கட்டி அணைத்து கொண்டான். கிருஷ்ணவேணிக்கும் கோபாலுக்கும் இங்கே என்ன நடக்கிறது என்று புரியவில்லை. அந்நேரம் அந்த மிக்கி மவுஸ் உடையில் இருந்தவன் அவர்களுக்கு ஒரு பரிசு கொடுத்தான். அவர்கள் அதை பிரித்து பார்க்க அதில் ஒரு ஆல்பம் இருந்தது. அதை திறந்து பார்க்க கிருஷ்ணவேணியும் கோபாலும் கலங்கி நின்றனர். அதில் ஆஜுன் சிறு வயதிலிருந்து இறந்து போன வரைக்கும் இருந்த புகைப்படங்கள் இருந்தது. அதை கண்டினியூ செய்யும் விதமாக அவன் அடுத்து கொண்டாடிய பிறந்த நாட்கள், அவன் சென்ற இடம் என்று எல்லா புகைப்படங்களும் இருந்தது. இதை பார்த்த உடனே கண் கலங்கிய அவர்கள் ஆஜுன் என்று அழைக்க அந்த மிக்கி மவுஸ் ஆடையில் இருந்தவன் அவனின் முகமூடியை கலட்டினான். அதை பார்த்த அவர்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள். கோபால் மற்றும் கிருஷ்ணவேணி அவனை பார்த்து கதறி கதறி அழுதார்கள். இதை பார்த்த எல்லோருக்கும் சந்தோஷம் வந்தது. அப்போது சந்தோஷ் அன்று நிஜமாகவே என்ன நடந்தது என்று சந்தோஷ் சொல்ல ஆரம்பித்தான். சந்தோஷ், அந்த நேரத்தில் நான், ஆஜுன், அப்புறம் அருண் பயங்கரமான ஃப்ரெண்ட்ஸ். எங்கே போனாலும் சேர்ந்து தான் போவோம். எந்த விஷயமா இருந்தாலும் நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் மறைக்காமல் பயங்கர திக் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம். அந்த டைமில் அன்னைக்கு என்ன நடந்ததுன்னா என்று கூறி ஃப்ளாஷ்பேக்குக்கு சென்றான். அன்று காலை எல்லோரும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அப்போது பழனி, போலீஸ் ஸ்டேஷனில் நிறைய கேஸ் வந்துக்கிட்டே இருக்குது, அதனால் நம்ம ரைஸ் மில்லில் போய் என்னால் பார்க்க முடியலை. பசங்களா, இன்றைக்கி உங்களுக்கு லீவு தானே, எப்படியும் உங்களுக்கு டைம் பாஸ் ஆகாது, ஃபோனை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஏன் நீங்கள் ஒரு வாட்டி போய் நம்ம ரைஸ் மில்லை சுற்றி பார்த்துட்டு வாங்களேன், உங்களுக்கும் டைம் பாஸ் ஆன மாதிரி இருக்கும், ரைஸ் மில்லை பார்த்த மாதிரியும் இருக்கும் என்று பழனி கேட்க சந்தோஷ் சிரித்து கொண்டே சரிப்பா என்று கூறினான். அப்போது அர்ஜுன், மிஸ்டர் டேடி, அங்கே அழகான பொண்ணு ஏதாவது இருக்கா உங்களுக்கு தெரியுமா என்று கேட்க சந்தோஷ் அர்ஜுனை பார்த்து, டே மச்சான், போன வாரம் தாண்டா நான் ரைஸ் மில்லுக்கு போனேன், ஒரு சூப்பரான பொண்ணு இருக்குது அங்கே, அப்படி ஒரு பொண்ணு எங்கேயுமே இருக்க மாட்டா தெரியுமா, ஆனால் கொஞ்சம் வாய் ஜாஸ்தி, பரவாயில்லையா என்று கேட்க, மச்சான் பொண்ணு அழகாக இருக்கான்னு சொன்னல, வாயெல்லாம் ஒரு மேட்ராடா என்று அவன் கூறினான். இதை கேட்ட சந்தோஷ் சிரிக்க ஆர்ஜுனும் இதை கேட்டு சிரித்தான். சந்தோஷ், ஆனால் அதில் ஒரு பிரச்சனை இருக்குடா, அவங்க உன்னை விட கொஞ்சம் வயசுக்கு பெரியவங்க என்று கூற அதற்கு அவன், எத்தனை வயசு இருக்கும்? ஒரு முப்பது ஒரு முப்பத்தி அஞ்சு. டே அதெல்லாம் ஒரு வயசாடா, பிரச்சனை இல்லைடா என்று கூற, சேச்சே முப்பது முப்பத்தி அஞ்செல்லாம் நீ யோசிக்காத, அதெல்லாம் ரொம்ப வயசுடா என்று கூறவும் அவன் சிரித்தான். அவங்களுக்கு தொண்ணூறு வயசு, செம்ம க்யூட்டாக இருப்பாங்கடா, வெத்தலை பாக்கு இடிச்சிட்டு இருக்கும் கிழவி என்று கூறி சிரித்தான். ஆர்ஜுன் கோபத்தில் டாய் ஒன்ன என்று கூறி ஸ்பூனை தூக்கி கொண்டு சந்தோஷ் மேல் எறிந்தான். இதை பார்த்து எல்லோரும் சிரித்தார்கள். அதன் பிறகு எல்லோரும் சா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிக்க பழனி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பினார். சந்தோஷ், அருண், ஆர்ஜுன் மில்லுக்கு கிளம்பும்போது, மாமா நானும் வரட்டுமா என்று மலர் கேட்க, அதுக்கு என்னம்மா தாராளமாக வா என்று சந்தோஷ் கூற மலரும் அவர்களுடன் சென்றாள். ஒரு வழியாக நாலு பேரும் அந்த மில்லுக்கு வந்து சேர்ந்தார்கள். அப்போது சந்தோஷ் சிரித்து கொண்டே, டே மச்சான் உன் ஆளுடா என்று கூற ஆர்ஜுன் திரும்பி பார்த்தான். அங்கே ஒரு வயசான பாட்டி பாக்கு இடித்து கொண்டிருந்தாள். இதை பார்த்து அவன், டேய் ஒன்ன எரும மாடு சுமாரா என்று கூற, வெக்கப்படாத மச்சான் போய் பேசு என்று கூற, சந்தோஷு ஓரா பேசாத செருப்பு பிஞ்சிடும் என்று கூற, பரவாயில்ல நான் கூப்பிட்றேன் என்று கூற, அட்டிங்கு என்று கூறி அவன் துரத்த சந்தோஷ் மலரை சுற்றி சுற்றி ஓட ஆரம்பித்தான். அதன் பிறகு சரி சரி ரெண்டு பேரும் அப்புறமா சண்டை போடுங்க, இப்போ நம்ம மில்லுக்கு போய் பார்க்கலாம் என்று கூறி அவர்கள் அந்த ரைஸ் மில்லிற்கு சென்றார்கள். அங்கே நிறைய பேர் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். இதையெல்லாம் பார்த்து கொண்டே பேசிக்கொண்டே போய் கொண்டிருக்கும் நேரம் மேலே இருந்த ஒரு ஃபேன் சந்தோஷை நோக்கி வர அருண் அவனை தள்ளிவிட்டு விட்டு அவனை அங்கிருந்து காப்பாற்றினான். அதன் பிறகு திடீரென்று அருணுக்கு என்ன ஆனது என்று தெரியவில்லை. சந்தோஷின் கழுத்தை பிடித்து நெரிக்க ஆரம்பித்தான். சந்தோஷால் மூச்சு விட முடியாமல் அவன் தவித்து கொண்டிருக்க அவன் உயிரை காப்பாற்ற வேறு வழி இல்லாமல் அவனை பயங்கரமாக அடிக்க ஆரம்பித்தான். இரண்டு பேரும் பயங்கரமாக சண்டை போட்டு கொண்டிருக்கும் அந்த நேரம் ஆர்ஜுன் குறுக்கே வந்து இரண்டு பேரையும் தடுக்க முயற்சி செய்தான். ஆனால் சந்தோஷ் அவனை தள்ளிவிட அவன் நிலை குலைந்து இரண்டு ஸ்டெப் தள்ளி போனான். மறுபடியும், டே சந்தோஷ் அடிக்காதடா, என்னடா நடக்குதுங்க, ஏன்டா ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க என்று கேட்டுக்கொண்டே தடுக்க வர சந்தோஷ் அவன் முழு பலத்துடன் ஆர்ஜுனை தள்ளிவிட்டான். அப்போது ஆர்ஜுன் நிலை தடுமாறி கொஞ்சம் பின்னாடி போனான். அப்போது அந்த அரிசி மூட்டையை வைத்திருக்கும் இடத்தின் நடுவே ஒரு கத்தி இருந்தது. அந்த கத்தி ஆர்ஜுனை பதம் பார்த்தது. இதை கவனிக்காத சந்தோஷ் அருணிடம் சண்டை போட்டு கொண்டு இருக்க மலர் இதை பார்த்து, ஆஜுன் மாமா என்று பயங்கரமாக கத்தினாள். அவளின் கத்தும் குரலில் எல்லோரும் திரும்பி பார்க்க அங்கே ஆஜுன் நிலை குலைந்து நின்று கொண்டிருந்தான். அந்த கத்தியிடமிருந்து அவன் விடுபட கீழே விழும்போது அவன் தலை ஒரு கல்லில் பயங்கரமாக அடிபட்டு மயங்கி வீழ்ந்தான். இதை பார்த்த சந்தோஷ் பதறி போய் ஆஜுன் என்று கூறி கத்தி ஓடி வந்தான். அவனை மடியில் வைத்து கதறி அழுதவனின் கண்களில் இருந்து கண்ணீர் நிற்கவில்லை. அருண் உதவி செய்ய வரும்போது, நீ மட்டும் என் ஆஜுனை தொட்ட உன்னை நான் சும்மா விட மாட்டேன் என்று அவன் கூறினான். அதன் பிறகு நேரம் தாமதிக்காமல் உடனடியாக அவனை ஹாஸ்பிட்டலுக்கு அழுதபடியே கொண்டு சென்று சேர்த்தார்கள். சந்தோஷின் சட்டை முழுக்க இரத்தமானது. அப்போதுதான் அந்த மில்லில் என்ன நடந்தது என்று அருண் நினைத்து பார்த்தான். சக்கரவர்த்தி அவர்கள் கிளம்பும் முன்னேயே அருணை மிரட்டி இருந்தான். ஆகையால் தான் அவன் வேணுமென்றே சந்தோஷிடம் சண்டை போட்டான். அதன் பிறகு இந்த மாதிரி ஒரு செட்டப் செய்து ஆஜுனை கொல்வதற்காக முயற்சி செய்தான் சக்கரவர்த்தி. அதற்கு காரணம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவனின் ரகசியத்தை ஆஜுன் கண்டுபிடித்து விட்டான். இதை நினைத்து அவன் ரொம்பவே வருந்தினான். ஆஜுன் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் நேரம் மனசு கேட்காத அருண் சந்தோஷை தனியாக அழைத்து சென்று எல்லா உண்மையும் கூறினான். இதை கேட்ட அவன் அவன் சட்டையை பிடித்து, உங்க ரெண்டு பேருக்கும் விளையாடுறதுக்கு என் ஆஜுனோட உயிர் தான் கிடைச்சிச்சா? ஏன்டா இப்படி பண்றீங்க? அவனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் கோபால் மாமாவுக்கும் கிருஷ்ணவேணி அத்தைக்கும் என்னடா பதில் சொல்லுவேன்? கொஞ்சமா அறிவு இருக்கா என்று அவன் கதறினான். இதை கேட்ட அருண், இங்க பாரு சந்தோஷ், நான் செஞ்சது தப்பு தான். நான் அப்படி பண்ணலைன்னா அவன் என்ன சொன்னான்னு தெரியுமா? மொத்த ஃபேமிலியுமே கொன்றுவேன்னு மிரட்டினான். நான் வேற என்ன பண்ணுவேன் சொல்லு? அதனால தான் என்னை மன்னிச்சிடு சந்தோஷ், ஆனால் என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு என்று கூறி அருண் அவனின் காதில் ஏதோ சொன்னான். அதன் பிறகு சரி என்று கூறி சந்தோஷ் டாக்டரிடம் பேசி போலியான டெத் சர்டிஃபிகேட்டை தயார் செய்ய சொன்னார். அர்ஜுன் இறந்து விட்டதாக எல்லோரையும் நம்ப வைத்தான். ஆனால் அவன் ரகசியமாக ஆஜுனுக்கு ட்ரீட்மெண்ட் செய்து அவனை உயிரை காப்பாற்றினான். அவன் உயிரோடு இருப்பது யாருக்கும் தெரியாது. சொல்ல போனால் அவன் இவ்வளவு நாள் இருந்த இடம் வேறு யாதும் இல்லை.
நான் சொன்ன அதே ஏற்காடு போகும் வழியில் அந்த காட்டிற்குள் இருக்கும் அந்த ரகசிய லேபில் தான் அவன் இருந்தான். அவன் அங்கே பல ஆராய்ச்சிகள் செய்து கொண்டிருந்தான். அவன் கண்டுபிடித்த ரகசியங்களை சந்தோஷிடம் கூற சந்தோஷும் அதை உண்மையாகவே அவர் என்ன மறைத்து வைத்திருக்கிறார் என்று கண்டுபிடிப்பதற்காக களத்தில் இறங்கினான். ஆனால் சக்கரவர்த்தி யார் என்று தெரிந்தே இதெல்லாம் செய்தான். கூடவே ஆஜுனை கொல்ல முயற்சி செய்ததற்காகவும் சக்கரவர்த்தி மறைத்து வைத்திருக்கும் ரகசியத்தை கண்டுபிடிப்பதற்காகவும் தான் சந்தோஷ் திட்டமிட்டு சக்கரவர்த்தியின் வீட்டிற்கு சென்றான். ஆனால் பாவம் சக்கரவர்த்திக்கு தெரியாது சந்தோஷ் மற்றும் ஆஜுன் எவ்வளோ பெரிய புத்திசாலிகள் என்று. அவர்கள் சில கண்டுபிடிப்பை கண்டுபிடித்து சக்கரவர்த்தி விளையாட நினைத்த விஷயங்களில் இவர்கள் இரண்டு பேரும் விளையாடினர். ஆனால் பாவம் அது சக்கரவர்த்திக்கு தெரியவில்லை. நடந்தவற்றை அனைத்தையும் உண்மை என்று நம்பினார். எனக்கு எல்லா ஐடியாஸும் ஆஜுன் தான் கொடுத்தான். அது மட்டும் இல்லாமல் நான் சக்கரவர்த்தி கூட க்ளோஸாக இருந்ததுக்கு காரணமே அதுதான். முதல்ல அவரோட நம்பிக்கையை நான் பெறணும், அப்புறம் பாஸ்வேர்டை கண்டுபிடிச்சி அந்த லைப்ரரிக்குள்ளே போகணும்னு நினச்சேன். ஆனால் அவர் அதை பற்றி எதுவுமே என்கிட்ட சொல்லலை. அதனால தான் அவர் கூட இருந்து அவரை எப்படி மாட்டி விடலான்னு நான் யோசித்தேன். நான் நினச்சிருந்தா உண்மையை உங்ககிட்ட சொல்லியிருக்கலாம். ஆனால் இதை ரகசியமாகவே வச்சு தான் நான் ட்ராப் பண்ணணும்னு நினச்சேன் என்று கூறினான் சந்தோஷ். இவ்வளவு நடந்திருக்கிறதா என்று யோசித்த போலீஸ் ஸ்குவாடுக்கே சந்தோஷ் மற்றும் ஆஜோனை நினைத்து ஆச்சரியமாக இருந்தது. இந்த சின்ன வயதில் அவர்கள் எவ்வளவு புத்திசாலித்தனமாக இருக்கிறார்கள் என்று அவர்களுக்கே வியப்பாக இருந்தது. அப்போது ஒரு போலீஸ் சந்தோஷிடம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் சக்கரவர்த்தி உங்களை கொல்றதுல அதில் அவருக்கு என்ன லாபம் இருக்குது என்று கேட்டார். அதற்கு சந்தோஷ், இது எல்லாத்துக்கும் காரணம் நாகமணி தான். இங்கே நிறைய பேர் நாகமணி அப்படிங்கிறத ஒரு அர்பன் லெஜெண்டாக நினைக்கிறாங்க, அதாவது ஒரு பொய்யான விஷயமா நினைக்கிறாங்க. ஆனால் நிஜமாகவே நாகமணி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. சொல்லப்போனால் அதுதான் என்னோட உயிரையும் காப்பாற்றிருக்கு. நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்களே, நாகமணி இருக்க வீடு செல்வ செழிப்பாக இருக்கும், எந்த நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த காயம் வந்தாலும் அந்த நாகமணி மூலியமாக சீக்கிரமாக குணப்படுத்திடலாம்.
இதை எல்லாத்தையும் நினச்சதான் சக்கரவர்த்தி அதை என்கிட்டேருந்து எடுக்க இவ்வளோ முயற்சி பண்ணார். நான் அவர்கிட்ட க்ளோஸாக இருக்கிறதுக்கு அவரோட ரகசியத்தை கண்டுபிடிக்கணும்னு நினச்சா அவர் நாகமணியை திருடுறதுக்காக என்கிட்ட க்ளோஸாக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த நாகமணியோட பாதுகாவலர் தான் நாகராஜா. நாங்கள் ரெண்டு பேரும் நாகலோகத்தோட அரசர்கள் என்று கூறவும் எல்லோரும் சிரித்தார்கள். அவர்களின் சிரிப்பை பார்த்த சந்தோஷ் அவன் கை மணிக்கட்டில் இருக்கும் அடையாளத்தையும் ஆஜுனின் கழுத்தில் இருக்கும் அடையாளத்தையும் காமித்து கொண்டே அவன் கழுத்தில் அவன் போட்டிருந்த நாகமணியும் காமிக்க எல்லோ எல்லோரும் அதிர்ச்சி அடைந்தார்கள். இதெல்லாம் உண்மையா என்று கேட்க ஆம் என்று சந்தோஷ் கூறினான். அதன் பிறகு அவர்கள் காட்டிய நாகமணியும் அவர்கள் கை மற்றும் கழுத்தில் இருக்கும் அடையாளத்தையும் வைத்து உண்மையாகவே இவர்கள்தான் நாகலோகத்தின் அரசர்கள் என்று எல்லோருக்கும் தெரிய வந்தது. அப்போதுதான் அந்த போலீஸ் ஸ்குவாடில் தலைவர் பிரபாகரன் என்பவர், சரிப்பா, நீ சொல்கிற எல்லாத்தையும் நாங்கள் நம்புகிறோம், அதுக்கான ஆதாரமும் உன்கிட்ட இருக்குது. ஆனால் இந்த நாகலோகம் எங்கே இருக்குங்கிற ரகசியத்தை நீ சொல்லுவியா இல்லை மாட்டியா என்று கேட்க, அது எங்கே இருக்குன்னு எங்களுக்கே தெரியாது சார், ஆனால் கண்டிப்பாக இருக்குன்னு மட்டும் எங்களால் கன்ஃபார்மாக சொல்ல முடியும் என்று கூறினான். அப்போது ஒரு போலீஸ், சரிப்பா, உன் ரகசியத்தெல்லாம் சொல்லி முடிச்சிட்டியா, இப்போது எங்களை எந்த ரகசியத்துக்காக இங்கே கூப்பிட்டேன்னு சொல்லு என்று கேட்க சந்தோஷ் அவரை பார்த்து, சாரி சார், இங்கே நடந்த நிறைய விஷயங்களை பற்றி நான் சொல்லவும் உங்களை நான் ஏன் கூப்பிட்டேன்னு மறந்துட்டேன். சரி, இப்போ நான் சொல்கிறேன், உங்களை நான் ஏன் கூப்பிட்டேங்கிற விஷயங்களை சொல்கிறதுக்கு தான் இப்போ நான் வரேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும், இத்தனை பேர் இறந்துருக்காங்க, ஆனால் அவங்க இறந்ததுக்கான எந்த தடயமும் இல்லை. அவங்க எப்படி இறந்தாங்கன்னு போலீஸாலையும் கண்டுபிடிக்க முடியல, டாக்டராலையும் கண்டுபிடிக்க முடியல, அது எப்படி அப்படின்னு உங்களுக்கு ஒரு தாட் கண்டிப்பாக இருந்திருக்கும். அதுக்கு காரணம் வேறு யாரும் இல்லை, நாங்கள் தான் என்று கூறவும் இதை கேட்டு பழனி அதிர்ச்சி அடைந்தார். அப்போது சந்தோஷ் ஒரு பெரிய ட்விஸ்டை உடைக்க ஆரம்பித்தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பழமொழி, அது என்ன அப்படின்னா, கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்ன்னு சொல்லுவாங்க. அண்ட் அப்பா அம்மா, I am so sorry, நான் உங்ககிட்டேருந்து ஒரு விஷயத்தை மறைச்சிட்டேன்.
உங்களுக்கே தெரியாமல் நானும் ஆஜுனும் நிறைய ஆராய்ச்சிகளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஈவன் நாங்கள் ஒரு சயின்டிஸ்ட். ஸோ நாங்கள் நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கோம். அப்படி நாங்கள் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம்தான் இந்த டிவைஸ் என்று கூறி எல்லோருக்கும் காட்ட எல்லோருக்கும் புரியாமல் அதை பார்த்தார்கள். சரி, அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, ஃபஸ்ட்டு த சக்கரவர்த்தி ஆஜுனை கொலை பண்ண ட்ரை பண்ணதுக்கு அப்புறமா அவரோட ரகசியத்தை கண்டுபிடிக்கணும்னு நான் நினச்சேன். ஸோ அவர்கிட்ட போய் கேட்ட உடனேலாம் அவர் சொல்ல மாட்டார் இல்லையா? ஸோ அவர் கூட இருக்கவங்கள ஃபஸ்ட்டு நான் பிரிக்கணும்னு நினச்சேன். அவருக்கு ஒரு பயத்தை கொடுத்து அது மூலயமா உண்மையை கொண்டு வரணும்னு நான் முடிவு பண்ணேன். இப்போது நம்ம கூட நிறைய பேர் இருக்காங்க. நம்ம கூட இருக்க ஒவ்வொருத்தர்களாக இறந்து போய் அவங்கள திடீர்னு பார்த்து திடீர்னு மறைஞ்சா நமக்கு எவ்வளோ பயம் வரும். அதை தான் ஒரு ட்ரீட்மெண்ட்டை நாங்கள் சக்கரவர்த்திக்கு கொடுக்கணும்னு நினச்சோம். அதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட டிவைஸ் தான் இது. இதை கண்டுபிடிக்க நாங்கள் மொத்தம் அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு இருக்கோம். சரி, இது எப்படி ஒர்க் ஆகும்னு நான் சொல்கிறேன். முதல்ல இந்த ஸ்ப்ரேயோட பேர் இல்யூஷன் மேக்கர். அதாவது இந்த ஸ்ப்ரேயை நான் யார் மேலே தெளித்தாலும் அவங்களுக்கு ஒரு இல்யூஷன் வரும். அண்ட் இதோட பேர் காப்பி காப்பி. ஸோ இந்த காப்பி காப்பி டிவைஸை வச்சு ஒருத்தவங்களோட உருவத்தை நான் காப்பி பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா இல்யூஷனை கொடுத்தேன். அதனால தான் இவங்களுக்கு இறந்து போனதா தோணிச்சுக்கு. ஆக்சுவலாக இல்யூஷன் வந்திருக்கு. அண்ட் அதே இல்யூஷனை என்னால் எல்லாருக்குமே தர முடியும். ஆக்சுவலாக நடந்த எல்லா கொலைகளுக்கு பக்கத்துலேயும் நான் இருந்திருப்பேன். அது எதுக்குன்னா இந்த இல்யூஷன் கொடுக்கறதுக்காக தான் என்று கூறி அவன் எல்லாரின் முகத்தையும் பார்க்க எல்லாரின் முகமும் புரியாதது போலேயே இருந்தது. அப்போது சந்தோஷ், சரி சரி எனக்கு புரியுது, நான் சொன்ன எதுவுமே உங்களுக்கு புரியலேன்னு. முதல்ல நான் காலேஜில் இருக்கும்போது ஒருத்தன் என்னை கத்தியால் குத்துனான். ஆனால் அவன் மறுநாள் செத்து கிடந்தான். அவன் செத்தது உண்மை கிடையாது. நான் அவன்கிட்ட பேசி அவனோட உருவத்தை காப்பி பண்ணேன். அதுக்கப்புறமா அவன் செத்து போன மாதிரி எல்லோருக்கும் நான் இல்யூஷன் கொடுத்தேன். அண்ட் அது வேறு யாரும் இல்லை, அதுவும் சக்கரவர்த்தியோட அடியாளில் ஒருத்தந்தான். அப்புறம் அந்த பூசாரி சக்கரவர்த்திக்கு ரொம்ப தெரிஞ்ச பூசாரி. அவர் சக்கரவர்த்தி என்ன சொன்னாலும் செய்வார். அதனால தான் அவர் என்னை அசிங்கப்படுத்தினார். மறுநாள் அவர் இறந்து கிடக்க மாதிரி உங்கள் எல்லாருக்கும் நான் இல்யூஷன் கொடுத்தேன். இப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சிருக்கும். ஸோ கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்ச இந்த டிவைஸால் சக்கரவர்த்தியோட மொத்த விளையாட்டையும் நான் முடிச்சு வச்சுட்டேன்.
அது மட்டும் இல்லை, ஜனனியை கடத்தி அந்த குடோனில் அடைச்சி வீடியோ எடுத்த பூர்ணிமாவை எனக்கு நல்லாவே தெரியும். ஜனனி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா யார் இது பண்ணதுன்னு நானும் ஆஜுனும் ரிசர்ச் பண்ணோம். அதில் தான் பூர்ணிமான்னு தெரிஞ்சுது. அந்த பூர்ணிமா யாருன்னு தேடின போது அவங்க ஒரு சிங்கிள் மதர், அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த குழந்தை யாருன்னு தெரி தேடினப்போ தான் அது அனுனே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருந்தது. ஆனால் பாவம் சக்கரவர்த்திக்கு தெரியாது ஜனனி கிட்ட ஒரு ட்ராக்கிங் டிவைஸ் இருக்குது அப்படின்னு. ஏன்னா அவளோட சேஃப்டி எங்களுக்கும் ரொம்ப முக்கியம் இல்லையா, அதனால தான். ஸோ ட்ராக்கிங் டிவைஸ் வச்சு நான் ஜனனியை கண்டுபிடிக்கணும்னு நினச்சேன். டக்குன்னு போய் கண்டுபிடிச்சா எல்லாருக்கும் டவுட் வரும்ல, அதனால தான் வேணும்னே நான் ஆக்டிங் கொடுத்தேன். அதுக்கப்புறமா பாபா சங்கர் என் தலையில் வச்சு துப்பாக்கி வச்சு மிரட்டி கடைசியில் அடி வாங்கிட்டு போனதுலேருந்து அவன் யாருன்னு தெரிஞ்சுக்க எனக்கு ஒரு க்யூரியாசிட்டி. நான் ஆஜுன் கிட்ட சொல்லி அவனை பற்றி விசாரிக்க சொன்னேன். அப்போ தான் பாபா சங்கர் யாருன்னு என் கண்ணில் பட்டுச்சு. சொல்லப்போனால் பெரிய ரவுடியாக இருந்தாலும் அது சக்கரவர்த்தியோட ஆளுன்னு தெரிஞ்சா நான் சும்மா இருப்பேனா? அதுக்கப்புறம் ஜனனி, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அன்னைக்கு பாபா சங்கர் நம்ம தலையில் துப்பாக்கி வச்சு மிரட்டும் போது பாபா சங்கர் தலையிலேயே துப்பாக்கி வச்சு ஒரு மர்ம நபர் துப்பாக்கி வச்சு மிரட்டுனா ஞாபகம் இருக்கா என்று கேட்க அவள் ஆமாம் என்று தலையாட்டினாள். அப்போது அது வேற யாரும் இல்லை, நம்ம ஆஜுன் தான். அதுக்கப்புறமா சக்கரவர்த்தி என்னை எரிச்சு கொல்லவும் நான் இறந்து போனதா எல்லாரையும் நம்ப வச்சு இறந்து கிடந்த பிணமாக நடித்து தேவாவோட வீட்டுக்கு போனேன். அதுக்கு காரணம் சக்கரவர்த்தியோட முக்கியமான அடியாளில் ராஜசேகர் ஒருத்தர்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு போனேன். அதுவும் நம்ம ஆஜுனோட ரிசர்ச் தான். ஸோ அங்கே போய் நான் தேவாவை ஃப்ரெண்டு பிடிச்சேன். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பேசி ராஜசேகரையை மாற்றி அவர்கிட்ட எல்லா உண்மைகளையும் சொல்லி அவரை இறந்து போன மாதிரி நடிக்க வச்சு நான் மொத்தமாக சக்கரவர்த்தியை புஸ்வானம் பண்ணினேன். அது மட்டும் இல்லாமல் என்னை எரிக்கிறதுக்கு முயற்சி பண்ண அன்னைக்கு உங்களோட கையை அவுத்து விடுறதுக்கு போராடினதும் ஆஜுன் தான். நான் எங்கெல்லாம் போகிறேனோ எனக்கு பாதுகாப்பு கொடுத்ததும் ஆஜுன் தான். அந்த கருப்பு உருவமாக இருந்ததும் நம்ம ஆஜுன் தான். அதாவது அது இந்த இல்யூஷன் மேக்கரால் வந்தது. ஸோ இப்படி தான் ஒவ்வொருத்தங்களாக நான் கண்டுபிடிச்சேன். டிவைஸை வச்சு ஏமாத்தினேன், சக்கரவர்த்தியை கண்டுபிடிச்சேன். எப்படி ஆனால் நாங்கள் நினச்சிருந்தா சும்மா நாங்கள் போன லைப்ரரி அங்கே இருந்த ரகசியங்கள் எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு என்னால் காமிச்சிருக்க முடியும். ஆனால் இந்த காலத்தில் ஏஐ அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்ததுனால நான் சொல்கிறதெல்லாம் யார் நம்ப போகிறா? கண்டிப்பாக போலீஸ் ப்ரூஃப் கேட்கும். ஸோ ப்ரூஃபோட தொக்க மாட்டணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ பிளான் நாங்கள் பண்ணோம். அண்ட் இந்த ரகசியத்தை வெளியில் கொண்டு வர்றதுக்காக தான் நானும் ஆஜுனும் இந்த மாதிரி டிவைஸை கண்டும் பிடிச்சோம். பட் கவலைப்படாதீங்க, எங்கள் வேலை முடிஞ்சதும் இதை அழிக்கிறத தான் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். அதனால தான் இந்த கொலை ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, யார் கொலை பண்ணா, எப்படி கொலை பண்ணான்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியலை. ஏன்னா இது எல்லாமே ஜஸ்ட் இல்யூஷன். கதையை கொஞ்சம் பெருசாக சொல்லிட்டேன் போல், உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன் என்று சந்தோஷ் கூற, இதை கேட்ட எல்லாருக்கும் ஆச்சரியம் மாறாமல் அவனை பார்த்தார்கள். ஸோ சார், இப்போ உங்களுக்கு எல்லா விஷயங்களும் புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்பா உங்களுக்கும் தான். அதுக்கப்புறமா சக்கரவர்த்தி எந்த ரகசியத்தை மறைச்சு வச்சிருக்காருன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டாமா என்று சக்கரவர்த்தியை பார்த்து கொண்டே கேட்டான் சந்தோஷ். மீண்டும் சந்திப்போம்.